ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் வான் பாதுகாப்பு கவசம் ஆகாஷ்தீர் பாகிஸ்தான் நடத்திய அத்தனை ட்ரோன் மிசைல் அட்டாக்கையும் முறியடிச்சு நடுவானிலேயே சுட்டு தள்ளியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு துர்க்கி கொடுத்த 300 to 400 ட்ரோன்ஸை அடித்து நொறுக்கியிருக்கு. இதனால் பாகிஸ்தானோட எதிரி தாக்குதல் கனவை தவிடுபொடி அழுக்கியிருக்கு. இந்தியாவோட இரும்பு கவசம் ஆகாஷ்தீர் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே இந்தியா பாகிஸ்தான் இராணுவ ஏவுகணை ட்ரோன்கள் மூலமாக அதிநவீன தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்திய இராணுவத்தின் ட்ரோன் ஏவுகணைகளை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்தின் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களை இந்தியா வெற்றிகரமாக முறியடிச்சிட்டு வர்றாங்க. லடாக், காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் எல்லைப் பகுதிகளில் உள்ள இந்திய விமானப்படை தளங்களை குறிவைத்து நேற்று முன்தினம் சுமார் 400க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ட்ரோன்களை தாக்க முயற்சி செஞ்சாங்க. இவை அனைத்துமே நடுவானில சுட்டு நொறுக்கிட்டாங்க. இதற்கு இஸ்ரேல் இராணுவம் சார்பில் உள்நாட்டு தயாரிப்பான அயன்டோம் மற்றும் அமெரிக்க தயாரிப்பான தாட் வான்வெளி பாதுகாப்பு மையங்களை இந்தியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வான் எல்லைக்குள் எதிரிகளோட விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் நுழையும் போது இந்த வான் பாதுகாப்பு கவசங்களிலிருந்து அதிநவீன ஏவுகணைகள் சீறிப்பாயும். இவை எதிரிகளின் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை நடுவானிலேயே சுட்டு நொறுக்கும். இஸ்ரேலுக்கு ஈக்குவலாக இந்தியாவோட சார்பில் ஆகாஷ்தீர் அப்படிங்கிற அதிநவீன வான் பாதுகாப்பு கவசம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதை நம்ம மத்திய அரசோட பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் தான் உருவாக்கியிருக்காங்க. இஸ்ரேலோட அயன் டோம், தாட் வான் பாதுகாப்பு கவசங்களிலிருந்து இந்தியாவோட ஆகாஷ்தீர் கவசம் முற்றிலுமாக வேறுபட்டிருக்கும். அயன் டோம், தாட் அமைப்புகள் தானாகவே ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தும். மிகச்சிறிய ட்ரோனை சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை வீசி அழிக்கும். ஆனால் இது தேவையற்றது. நம்ம உருவாக்கி இருக்கிற இந்த ஆகாஷ் தீரானது மிகச்சிறிய ட்ரோன்களை அழிக்க செலவு குறைந்த லேசர் கருவி யூஸ் பண்ணியே ஃபுல்லாக அழிச்சிருவாங்க. இதை கவனத்தில் வச்சு தான் பாரத் லிமிடெட் வந்து இந்த ஆகாஷ் தீரை உருவாக்கியிருக்காங்க. எல்லை பகுதிகளில் இருக்கிற ரேடார்கள், சென்சார்கள், உளவு சேட்டலைட்ஸ் ஆகியவற்றினோட தகவல்கள் எல்லாமே இந்த ஆகாஷ் தீரோட மெர்ஜ் பண்ணியிருப்பாங்க. இதன் மூலமாக இந்திய வான் எல்லைக்குள்ள அத்துமீறி நுழையிற போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை ஆகாஷ்தீர் வான் பாதுகாப்பு அமைப்பு சுத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணிடும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிரியோட ஆயுதம் என்ன, அதற்கு எந்த வகையான ஏவுகளை பயன்படுத்தலாம் என்பதை ஆகாஷ்தீர் வந்து சில நொடிகள்லேயே துல்லியமாக கணக்கிட்டு தகவல் கொடுப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் S-400 கவச ஏவுகணைகள், பிருத்வி, AAD, Akash, S.
125 பெசோரா ஸ்பைடர் கவச ஏவுகணைகள், 9K33 Osa, 1K12 cuff, Barak, QRSAM, S-200 போன்ற வான்வெளி ஏவுகணைகள் மூலமாக எதிரி வான்வெளி தாக்குதல்கள் வெற்றிகரமாக முறியடிக்கப்படும். நம்மளோட மிலிட்ரி வாகனங்கள் எல்லாமே இந்த ஆகாஷ்தீர் வான் பாதுகாப்பு கவச கட்டமைப்புகள் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த வாகனங்களில் அதிநவீன கட்டுப்பாடு அறை செயல்படுகிறது. நம்மளோட எல்லை பகுதியில் இப்போ 107 ஆகாஷ்தீர் வான் பாதுகாப்பு கவசம் பொருத்தப்பட்ட வாகனங்கள் எல்லாம் ரெடியாக இருக்குது. அடுத்த சில ஆண்டுகளாக புதிதாக 348 இந்த ஆகாஷ் வான் ஏவுகணை கவசம் பொருத்தப்பட்ட வாகனங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 8ஆம் தேதி நைட்டு பாகிஸ்தான் விமானப்படையோட JF-17 ரகத்தை சேர்ந்த 2 போர் விமானங்கள் இந்திய எல்லை ஒட்டி பறந்திருக்கு. இந்த இரு போர் விமானங்களை குறித்து ஆகாஷ்தீர் ஒரு எச்சரிக்கை செஞ்சிருக்கு. உடனடியாக ஆகாஷ் ஏவுகணைகள் மூலம் இரு J-17 போர் விமானங்களும் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இதே போல காஷ்மீர் முதல் ராஜஸ்தான் வரையிலான எல்லைக்குள் நேற்று அத்துமீறி நுழைந்த 50க்கு மேற்பட்ட பாகிஸ்தான் ட்ரோன்களை ஆகாஷ்தீர் அடையாளம் காட்டியது. உடனடியாக அனைத்து பாகிஸ்தான் ட்ரோன்களும் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இஸ்ரேலோட அயன்டோம், அமெரிக்காவோட தாட்டை விட ஆகாஷ்தீர் வெற்றிகரமாக செயல்பட்டு எதிரியோட அத்தனை தாக்குதல்களும் தவிடுபடியாக்கியிருக்கு. இந்தியாவோட உருவாக்கப்பட்ட இந்த ஆகாஷ்தீர் அனைத்து தாக்குதல்களையும் முறியடித்தது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.